குருக்ஷேத்திரத்தில் இரு தரத்துப் படைகளும் அணிவகுத்து நின்றன. தனக்குச் சாரதியாக இருக்கும் கண்ணனை நோக்கி அர்ச்சுனன், பரந்தாமா, தேரை விரைவாகச் செலுத்தி என் எதிரில் போர் செய்வது யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். துரியோதனனுக்கு துணையாக வந்திருப்போரைக் காண வேண்டும் என்றான். பார்த்தசாரதியும் தேரினை கௌரவர் படைமுன் செலுத்தினார். அப்போது பீஷ்மரையும் துரோணரையும் துரியோதனையும் அவன் தம்பியர்களையும் நண்பர்களையும் எண்ணற்ற வீரர்களையும் அர்ச்சுனன் கண்டான். உள்ளம் கலங்கினான். பாட்டனார் பீஷ்மரையா கொல்லப் போகிறேன், குரு துரோணாச்சாரியாரையா கொல்லப் போகிறேன், துரியோதனன் முதலியோர் என் பெரியப்பா மகன்கள், என் சகோதரர்கள், இவர்களையா கொல்ல வேண்டும்? இந்த இரக்கமற்ற பழியையும் பாவத்தையும் ஏற்கவா பிறந்தேன் என்றான். கண்ணா, என் உடல் நடுங்குகிறது, உள்ளம் தளர்கிறது, என்னால் நிற்க முடியவில்லை, கால்கள் நடுங்குகின்றன, காண்டீபம் கை நழுவுகிறது. போரில் சுற்றத்தாரைக் கொன்று பழியுடன் வரும் நாட்டை நான் விரும்பவில்லை. உறவினரையா கொல்வது? துரியோதனன் பாவிதான், அவனைக் கொல்வதால் என்ன பயன்? சுற்றத்தைக் கொல்லும் பாதகத்தை என்னால் எண்ண முடியவில்லை. உறவினர்கள் பிணமாகக் கிடக்கும் போது நாம் இன்பம் காண முடியுமா? என்னால் இந்த போரை ஏற்க முடியவில்லை யூட் என்றெல்லாம் கூறியவாறு கண்ணீர் மல்க தேர்த்தட்டில் உட்கார்ந்து விட்டான். காண்டீபன் அர்ச்சுனனின் குழப்பத்தை உணர்ந்த கண்ணபிரான், அர்ச்சுனா, இந்த நேரத்திலா கலங்குவது? வீரர்க்கு இது அழகா பேடியைப் போல நடந்து கொள்ளாதே, மனம் தளராதே, எழுந்து நில் என்றார். அர்ச்சுனன் பீஷ்மரையும் துரோணரையும் எதிர்த்து எவ்வாறு போரிடுவேன்? அதைவிட பிச்சை எடுத்து வாழலாம். இவர்களை எல்லாம் இழந்த பின் ஏது வாழ்வு? அதனால் பெருமை இல்லை, சிறுமைதான் எனக்கு எது நன்மையை உண்டாக்கும்? உன்னை சரணடைந்தேன், நல்வழி காட்ட வேண்டும் என்றான். கண்ணன் அர்ச்சுனனிடம் கூற ஆரம்பித்தார். அர்ச்சுனன் மனக்கலக்கம் கண்டு கண்ணன் கூறலானார். அர்ச்சுனா, வருந்தாதே. தகுதி இல்லாதவரிடம் இரக்கம் காட்டாதே. ஞானிகள் இறந்தவர்களுக்காகவோ இருப்பவர்களுக்காகவோ துயரம் கொள்ளுவதில்லை. இங்கு உள்ளவர்களும் உடல் அழிந்தாலும் இருப்பார்கள். அவர்கள் உயிர் அழிவதில்லை. இந்த பிறவியில் உயிருடன் கூடிய உடம்புக்கு இருக்கும் இளமை, அழகு, முதுமை மீண்டும் மறுபிறப்பிலும் ஏற்படும். இப்படி தோன்றுவதும் மறைவதும் உயிர்களின் இயல்பு என்பதை உணர். இதுவே உலக இயற்கை என்ற தெளிவு பெற்றால் இன்ப துன்பங்கள் யாரையும் நெருங்காது. இதை உணர்ந்தவர் எதற்கும் கலங்குவதில்லை. அர்ச்சுனா, உடல் அழிவுக்கு கலங்காதே, உயிர் அழியாது. தனது புண்ணிய பாவ செயல்களுக்கு ஏற்ப மறுபிறவி அடையும்.
ஆத்மா கொல்வதும் இல்லை, கொல்லப்படுவதும் இல்லை. ஆகவே கலங்காது எழுந்து போர் செய், கடமையை நிறைவேற்று. ஆத்மாவிற்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. இது எப்போதோ இல்லாதிருந்து பிறகு திடீரென பிறந்ததன்று. இது என்றும் இறவாதது, என்றும் பிறவாதது. அதாவது உடல் கொல்லப்பட்டாலும் உயிர் கொல்லப்படுவதில்லை. நைந்து போன ஆடைகளை விடுத்து புது ஆடைகளை உடுத்துவது போல் உயிர் நைந்து போன உடல்களை விட்டு பிரிந்து புதிய உடலை பெறுகிறது. யூத் எந்த போர்க்கருவியும் உயிரை வெட்டாது. உடலை எரிக்கும் தீ உயிரை எரிப்பதில்லை. யூர் வெட்டினாலும் குத்தினாலும் தரதர என இழுத்துப் போனாலும் உயிருக்கு ஒரு துன்பமும் இல்லையூ. ஆகவே மாளப் போகிறவர்களுக்காக நீ ஏன் அழுகிறாய்? அவர்கள் வினை பயனை அவர்கள் விதிப்படி அடைவர். பிறந்தவர் இறப்பதும் இறந்தவர் பிறப்பதும் இயல்பு. அதற்காக ஏன் வருத்தம்? இவ்வுலக நியதியை யாராலும் மாற்ற இயலாது. ஆகவே நீ உன் கடமையே ஆற்று. இந்த ஆன்மாவின் செயல் விந்தையானதுதான், எனினும் மாற்ற முடியாத தன்மைத்துவம். எல்லார் உடம்பிலும் உள்ள ஆத்மாவை யாராலும் கொல்ல முடியாது. ஆகவே நீ யாருக்கும் வருந்த வேண்டாம். தவிர்க்க இயலா போர் வந்துவிட்டது. வீரர்களை வரவேற்க சொர்க்கவாசல் தயாராய்விட்டது. சிறந்த வீரர்கள் அங்கு செல்ல உன் கடமையைச் செய். இது தர்மயுத்தம் என்பதை நினைவில் கொள். இங்கு நீ தயக்கம் காட்டினால் புகழை இழப்பாய். அத்துடன் மட்டுமின்றி அது உனக்கு பழியும் தரும். இரக்கத்தால் நீ போரிடவில்லை என பகைவர்கள் எண்ண மாட்டார்கள். போரிட அஞ்சுகிறாய் என சிறுமைப்படுத்துவர். உனக்கு அந்த இழுக்கு வரலாமா? இதைவிட பெருந்துன்பம் எதுவுமில்லைவென்றால் இந்த மண்ணுலகம் வீர மரணம் அடைந்தால் விண்ணுலகம் இதனை மறக்காது துணிந்து போர் செய். வெற்றி தோல்வி பற்றியோ இன்ப துன்பம் பற்றியோ இலாப நஷ்டம் பற்றியோ கருதாமல் ஊக்கத்துடன் போர் செய். பழி பாவம் உன்னைச் சாராது, புகழும் புண்ணியமும் உனக்கு கிடைக்கும் என கண்ணன் தமது உரையை முடித்தார். கண்ணனின் அறிவுரை கேட்டதும் பார்த்தனின் மனக்குழப்பம் தீர்ந்தது. அவன் கண்ணனை வணங்கி, அச்சுதா, என் மயக்கம் ஒழிந்தது, என் சந்தேகங்கள் தீர்ந்தன. இனி உன் சொல்படி நடப்பேன் எனக் கூறி போரிடத் தயாரானான். விதிமுறைகளுக்கு உட்பட்டு போர் தொடங்கும் நேரம் தருமர் தன் போர்க்கருவிகளை கீழே வைத்தார். போருக்குரிய கவசங்களை நீக்கினார். எதிரணியிலிருந்த பீஷ்மரை நோக்கிப் போனார். இதைப் பார்த்தவர்கள் வியந்தனர்.
பீஷ்மர் முதலியவர்களிடம் ஆசி பெறவே தருமர் செல்வதாக கண்ணன் நினைத்தார். துரியோதனன் பக்கம் இருந்தவர்கள் அவர் சரணடைய வருவதாக எண்ணினர். ஆனால் தருமர் பீஷ்மரிடம் சென்று அவரை வணங்கி அவருடன் போரிட அனுமதி வேண்டினார். அதுபோலவே துரோணர், கிருபர் ஆகியோருடனும் அனுமதி வேண்டிப் பெற்றார். பிறகு தமது இடம் சென்று போர்க்கோலம் பூண்டார். முதலாம் நாள் போர் சங்குல யுத்தம் என அழைக்கப்படுகிறது. ஓர் ஒழுங்குக்கு உட்படாமல் முறை கெடப் போரிடல் சங்குல யுத்தம் ஆகும். இருதரத்துப் படைகளும் மோதின. வீரர்கள் சிங்கம் போல கர்ஜித்தனர். யானைப்படையும் குதிரைப்படையும் மூர்க்கத்தனமாக மோதிக்கொண்டன. அதனால் எழுந்த தூசு விண்ணை மறைத்தது. வீரர்கள் ஈட்டி, கத்தி, கதை, வளைதடி, சக்கரம் முதலிய கொண்டு போரிட்டனர். பீஷ்மர் வீராவசத்தோடு போர் புரிந்து எண்ணற்ற வீரர்களைக் கொன்றார். சுவேதனுடன் அவர் போர் பயங்கரமாயிருந்தது. பீஷ்மரால் அவன் கொல்லப்பட்டான். அவன் மரணம் பாண்டவ வீரர்களை நடுங்க வைத்தது. கௌரவர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். இரண்டாம் நாள் போர். முதலாம் நாள் போரில் உத்தரனும் சுவேதனும் கொல்லப்பட்டதால் அதை மனதில் கொண்டு இரண்டாம் நாள் போர் படைகள் திருத்தி அமைக்கப்பட்டன. கிரோஞ்ச பறவை வடிவில் படைகளை அமைப்பதால் அதற்கு கிரோஞ்ச வியூகம் என்று பெயர். துருபத மன்னன் அதற்குத் தலையாக நின்றான். தருமர் பின்புறத்தில் நின்றார். திருஷ்டத்துய்மனும் பீமனும் சிறகுகளாக இருந்தனர். அந்த வியூகத்தை எளிதில் உடைத்து உள்ளே சென்று போரிட்டார் பீஷ்மர். கண்ணபிரான் தேரை ஓட்ட அர்ச்சுனன் பாட்டனாரை பயங்கரமாக தாக்கினான். பீஷ்மர் அர்ச்சுனன் மீது எழுபத்தேழு அம்புகளை செலுத்தினார். மற்றொரு புறம் துரோணரும் திருஷ்டத்துய்மனும் கடும் போர் புரிந்தனர். திருஷ்டத்தீமனுக்கு உதவியாக பீமன் வந்தான். அவனைத் தடுத்து நிறுத்த துரியோதனன் கலிங்க படையை ஏவினான். ஆனால் பீமன் அப்படியே கதிகலங்க வைத்தான். அப்படைக்கு உதவ பீஷ்மர் வந்தார். அவரை அபிமன்யுவும் சாத்யகியும் சேர்ந்து தாக்கினார். அவர்களது தாக்குதலால் பீஷ்மரின் தேர் குதிரைகள் நிலை குலைந்து தாறுமாறாக ஓடின. இதனால் அர்ச்சுனனை எதிர்ப்பார் இல்லை. அவன் விருப்பம் போல கௌரவ வீரர்களைக் கொன்று குவித்தான். அவன் யாராலும் வெல்ல முடியாதவனாகக் காட்சியளித்தான். அப்போது சூரியன் மறைய அன்றைய போர் முடிவுற்றது.
இரண்டாம் நாள் போரில் கௌரவர் கை தாழ்ந்திருந்தது. அதனால் மூன்றாம் நாள் போரை மாற்றி அமைக்க பீஷ்மர் விரும்பினார். படைகளை கருட வியூகமாக அமைத்தார். அதன் தலைப்பக்கம் பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமா, சல்லியன், பகதத்தன் ஆகியோர் பொருத்தமான இடத்தில் நின்றனர். துரியோதனன் அவ்வியூகத்தின் பின் புறத்தில் நின்றான். அதை முறியடிக்கும் விதத்தில் பாண்டவர்களின் தளபதியான திருஷ்டத்யும்னன் தன் படைகளை பாதி சக்கர வியூகமாக அமைத்தான். அவன் வலப்பக்கமாக நின்றான். அதன் இரண்டு பக்கங்களிலும் பீமனும் அர்ச்சுனனும் நின்றனர். தர்மரிடையில் நின்றார். மற்றவர்கள் பொருத்தமான இடங்களில் நிறுத்தப்பட்டனர். உச்சக்கட்டம் அடைந்தது அன்றைய போர். அர்ச்சுனன் அம்பு மழை பொழிந்து கௌரவர் படையே இரத்த வெள்ளத்தில் மூழ்கடித்தான். பீமன் துரியோதனன் மார்பில் அம்பை செலுத்தினான். இரத்தம் பீரிட துரியோதனன் பீஷ்மரிடம் சென்று, உண்மையில் நீங்கள் முழு பலத்தையும் காட்டி போரிடவில்லை. இது நியாயமா? பாண்டவரிடம் நீங்கள் கருணை காட்டினால் என்னிடம் முதலிலேயே தெரிவித்திருக்கலாம் என்றான். அது கேட்டு நகைத்த பீஷ்மர், உனக்கு நான் பலமுறை சொல்லியுள்ளேன், ஊர்பாண்டவர்களை யாரும் கொல்ல முடியாது. என் ஆற்றல் முழுதும் ஆயினும் உனக்கே தருவேன் என்று கூறி போர்க்களம் சென்று சங்கநாதம் செய்தார். கௌரவர் படை உற்சாகம் அடைந்தது. பாண்டவர் படையில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். அர்ச்சுனன் உள்பட அனைவரும் தளர்ந்து காணப்பட்டனர். கண்ணன் அர்ச்சுனனிடம், அர்ச்சுனா, என்னவாயிற்று உனக்கு? பீஷ்மரையும் துரோணரையும் வெல்வேன் என்றாயே, அதை மறந்துவிட்டாயா என்றார். தொடரும்.